நானும் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் அக்காவோட பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக தான் ஷாப்பிங் பண்ணலான்னு போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா தேனி ஆனந்தத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ் பர்ச்சேசிங் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்திருக்கோம். பேபி வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தது ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ஆகுது. ஸோ அதனால இந்த மாதிரி சாஃப்டான ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் செக்ஷனில் இந்த மாதிரி சாஃப்டான காட்டன் ஃபேப்ரிக் தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெஸ் பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபீடிங் பாட்டில் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு ஃபீடிங் பாட்டில்லாம் வாங்கிட்டு ரொம்ப பசியாக இருந்துச்சு.
ஏய்.
சரின்னு சொல்லிட்டு இங்கே ஃபேமஸான ஒரு வடைக்கடை இருக்குது. அந்த வடைக்கடையில் போய் வடையெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு நம்ம தமிழர்களோட ஒரு பண்பாடு இந்த சீர்தட்டில் வந்து இந்த மாதிரி பனானா, அதுக்கப்புறம் வந்து வெத்தலையெல்லாம் வைக்கிறது தான். வெத்தலையெல்லாம் இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்பவே பார்க்குறது ரேராக இருக்குது. ஸோ ஃபைனலாக வெத்தலையும் வாங்கி முடிச்சாச்சு.
ஆ. ஏம்மா, என்னம்மா எடுத்திருக்க?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த விம் ஜெல் எடுக்கிறதுக்கு வந்திருக்கியா?
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டோம். நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா மீரா ஷியாக்கா தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்காக மீரா ஷியாக்கா வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு மாவு, இந்த மாதிரி பருப்பு பொடி இதெல்லாம் வந்துட்டு என்னோட ஃபேவரெட்டு. ஸோ அதனால் அதையும் வாங்கிட்டு பில் பே பண்ணிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பி கேபிஎஸ் ஸ்டோர் வந்துட்டோம். கேபிஎஸ் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பேங்கிள்ஸ்லாம் வாங்கிட்டோம். நீங்களும் நம்ம பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.